தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மழையால் வேப்ப மரத்தின் கிளை முறிந்து விழும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் குமரி கடல் பகுதியில் ஏற்பட்ட கீழடுக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் கனமழை மற்றும் மிதமான மழை பெய்தது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள வீரபாண்டியப்பட்டினத்தில் மெடனா தெரு வழியாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பொதுமக்கள் மழையில் குடைபிடித்தபடி சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த வழியாக பொதுமக்கள் சென்று கொண்டிருந்த போது அருகில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் நின்றிருந்த வேப்ப மரம் திடீரென உடைந்து மின்கம்பம் மீது தீப்பொறியுடன் விழுந்த அதிர்ச்சிக்குள்ளான சிசிடிவி காட்சி தற்போது வைரலாக பரவி வருகிறது. மேலும் மரம் மின்கம்பம் மீது முறிந்து விழுந்த சமயத்தில் இரண்டு இளைஞர்கள் அந்த வழியாக சென்ற போது அதிர்ஷ்டவசமாக நூலிழையில் உயிர் தப்பியுள்ளனர். தற்போது இந்த சம்பவமானது சிசிடிவி காட்சியில் பதிவாகி பரபரப்பாகியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.